வீட்டில் சந்திரசேகர், ஜெயா எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. அப்போ சந்திரசேகர் சொல்கிறாரு, இங்கே பாரு ஜெயா, இனிமேல் நீ எல்லா கச்சேரிக்கும் போய் பாடலாம் சரியா, ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாங்க, அந்த கச்சேரியெலாம் புக் பண்ணியிருக்கேன், நான் போய் பாடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நல்லபடியாக போயிட்டு வாப்போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே புடவைக்காரங்க வராங்க. வந்தவொடனே இல்லை புடவை கொஞ்சம் எடுக்கலாம்னு நினச்சேன், அதனால தான் வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்கிறாங்க. புடவைக்காரங்க வராங்க. வந்துட்டு ஃபுல்லாக எல்லா புடவையும் பார்க்குறாங்க. இந்த புடவை எனக்கு நல்லா இருக்குமா, இந்த புடவை நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா பார்த்து பார்த்து புடவெல்லாம் எடுத்துகிட்ருக்காங்க. பவானியும் எடுத்துகிட்ருக்காங்க. அம்மா இது ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு, ஆ எடுத்துக்கோ பவானி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிரீத்தி இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்ன ஆண்டி? ஒரு நிமிஷம் இங்கே வா, உனக்கு ஏதாவது புடவை வேணால் பார்த்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கா? எனக்கு வேண்டாம் ஆண்டி, பரவாயில்ல ஏதாவது ஒன்று எடுத்துக்கோ வா அப்படின்னு உட்கார வைக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. பிரீத்தி இந்த புடவை உனக்கு நல்லாயிருக்கும், இந்த புடவை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு புடவையை எடுத்து காட்டுறாங்க. ஓகே ஆண்டி, இந்த புடவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி அந்த புடவையை எடுத்துக்கிறாங்க. புடவை எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ பொன்னி எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே தொடச்சிட்டு அந்த பக்கெட்டை கொண்டு வராங்க. எடுத்துகிட்டு வரத அப்படியே பார்க்குறாங்க ஜெயா. பார்த்துட்டோடனே பொன்னி இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. பொன்னி பயங்கர சந்தோஷமாக ஓடி வராங்க. இங்கே வா பொன்னி, உனக்கு ஏதாவது சாரி பிடிச்சிருந்தா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பொன்னி இல்லை இல்லை எனக்கு வேண்டாம், அதெல்லாம் வேண்டான்னு சொல்லாத, உட்காரு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த சாரி எடுத்துக்க போகிற பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் பொன்னி எதுவுமே பண்ணவே இல்லை, அமைதியாக இருக்காங்க. சரி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சரியாக அப்படியே பொன்னி மேலே வச்சு வச்சு பார்க்குறாங்க. இந்த சாரி அழகாக இருக்குமா, இந்த சாரி நல்லா இருக்குது எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு 2-3 சாரி எடுத்து கொடுக்குறாங்க. இந்த பிரீத்தி பார்க்குறாங்க, இங்கே என்னதான் நடக்குது, ஆன்ட்டி எதுக்காக அந்த பொன்னி மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க, ஐயோ கடவுளை இவங்க ரெண்டு பேரும் பிரிக்கலான்னு பார்த்தா ஆனால் ஒன்று சேர்ந்துருவாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி பயங்கரமாக கோவப்படுறாங்க. இந்த சாரி நல்லா இருக்கு, அந்த சாரி நல்லா இருக்கு அப்படி பார்த்து பார்த்து எல்லாமே எடுத்து கொடுக்குறாங்க. இங்கே பாரு பொன்னி, போதும்னு சொல்லாத, நீ தான் டெய்லி சாரி கட்டுறல்ல, அதனால இன்னும் 2 கூட எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பவானி சொல்கிறாங்க. எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சாரி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஜெயா சந்திரசேகர் ரெண்டு பேருமே ரூமுக்கு வராங்க. அப்போது ஜெயா கிட்ட சொல்கிறாரு, என்ன நீ வந்து பொன்னிக்கு சாரீலாம் எடுத்து கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு, பொன்னி மேலே உனக்கு பாசம் வந்துடுச்சா என்ன அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எனக்கு நியாயம் எதுவோ அதை தான் நான் பண்ணுறேன், வேறு ஒன்றும் இல்லை. எல்லாரும் சாரி எடுத்தோம், பொன்னி இருக்கிறதுனால பொன்னி எடுத்துக்க சொன்னேன், வேறு எதுவும் நான் யோசிக்கல அப்படின்னு ஜெயா சொல்கிறாங்க. இங்கே பாரு ஜெயா, பொன்னி வந்து ரொம்ப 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 நல்ல பொண்ணு, எப்பவும் போல் நல்லா பேசு சரியா, பொன்னி மேலே எந்த தப்புமே கிடையாது அப்படின்னு சந்திரசேகர் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், எது தப்பு எது சரி, எப்போ எப்படி நடந்துக்கணும் எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே சந்திரசேகர் அமைதியாக இருக்காரு, எதுவுமே பேசவே இல்லை. சந்திரசேகர் சக்தி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சந்திரசேகர் சொல்கிறாரு, பொன்னி உனக்கு பிடிச்சிருக்காப்பா? பொன்னி எனக்கு ரொம்ப பிடிக்குமே, என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டே பொன்னி தான் அப்படின்னு சொல்கிறாரு. சரி அது மட்டும் போதுமா, நீ தாலி கட்டியிருக்கல்ல, நீ பொன்னியை உன்னோட பொண்டாட்டியை ஏற்றுட்டு வாழ மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்பா அது எப்படிப்பா முடியும், என் பொண்டாட்டியை என்னால் எப்படிப்பா ஏற்றுக்க முடியும், என்னால் அப்படி நினச்சி கூட பார்க்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி பயங்கரமாக கத்துறாரு.
சரிப்பா சரி, நீ கத்த வேண்டாம். என்னதான் இருந்தாலும் அந்த பொண்ணும் கல்யாணம் பண்ணிட்டு வந்தது, அது மனசுக்குள்ளேயும் நிறைய ஆசைலாம் இருக்கும்லப்பா, கொஞ்சமாவது பொண்டாட்டியாக நினைக்க முயற்சியாவது பண்ணுப்பா அப்படின்னு சந்திரசேகர் சொல்கிறாரு. சான்ஸே இல்லைப்பா, அப்படி ஒன்று நடக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்டோன்னே சந்திரசேகர் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. அப்பா இதுக்கு மேலே இதை பற்றி ஒரு வார்த்தை கூட நீங்கள் என்கிட்ட பேசாதீங்க சரியா? எப்போவுமே பொண்ணு எனக்கு ஃப்ரெண்டு, நான் நல்லா பேசுவேன் பழகுவேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே சந்திரசேகர் பயங்கரமாக ஃபீல் பண்ணிவிட்டு அப்படியே அமைதியாக போகிறாரு.